அனைவருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு கொங்கனாபுரம் ஹைவேலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புது டோல்கேட் வந்து வேலையாகிட்டு இருக்கு. நம்ம டோல்கேட் பக்கத்துலேயே நம்ம புதுசாக சைட் ஓப்பன் சைட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்கேன்னு பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, வாங்க அவங்கள பார்க்கலாம். வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்காங்க.
மேம், நாங்கள் புதுசாக பார்த்தோம் மேம். உங்களுடைய ஆடு பார்த்தேன்.
ஓகேங்க மேம். ஆ
அது பார்த்தா ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லைங்க மேம், நம்மளது பார்த்தீங்கன்னா ஹைவேலேருந்து நூறு மீட்டர் தாங்க மேம் நம்ம சைட்டுக்கும்.
இவ்வளோ பக்கமாக இருக்கா மேம்? எனக்கு தெரியவே இல்லைங்க மேம்.
ஆமாங்க மேம்.
எங்கே மேப் கொடுங்க பார்க்கலாம். எத்தனை ஃப்ளாட் இருக்குங்க மேம்?
மேம் நம்மளது பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஃப்ளாட் இருக்குங்க மேம்.
ம், சரி சரிங்க. என்னென்ன நம்பர் இருக்குங்க மேம்?
அறுபத்தஞ்சு ஃப்ளாட் இருக்குங்க மேம். இன்னும் எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு இருக்குங்க மேம்.
ம், இது வந்து டிடி சப்ரூவர் ஏரியாவில் இருக்கா மேம்?
ஆமாங்க மேம், எல்லாமே டிடி சப் ரோடு.
சரி சரிங்க மேம். ம்
உங்களுக்கு பா ரோடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு,
ம் பரவாயில்ல.
முப்பத்தி மூணு அடி தார்சாலை வசதிங்க மேம்.
ம்
ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்குமே தண்ணி பைப் தனித்தனியாக இருக்குங்க மேம்.
ம் ம் ம்
ட்ரைனேஜும் பாருங்க சூப்பராக போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க மேம், சோலார் வசதி, மின்சாரம்.
ம் வீடெல்லாம் கட்டி தருவீங்களா மேம்?
ஆ ஆமாங்க மேம். நம்மளது பாருங்க, நம்ம புதுசாக நம்மளோட கஸ்டமர் வந்து வீடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க மேம். நல்லா நல்லா மேடான பகுதியாக தான் இருக்க மாட்டேங்க மேம்.
அடுத்தது அந்த பக்கம் இன்னொரு கஸ்டமர் கட்டுறதுக்கு. ஆமாங்க மேம்.
சூப்பராக இருக்கே மேம். எங்களுக்கு தெரியவே இல்லையே இத்தனை நாள்.
சைட்டு நம்ம சைட்டுக்கு வந்து கஸ்டமர் வர வரைக்கும் தாங்க மேம்.
ம் ம்
வந்துட்டாங்கன்னா ஒரு பிளாட் வந்து புக் பண்ணுறாங்க, ரெண்டு பிளாட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிளாட் வந்து புக் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் நல்லா இருக்கேங்க மேம்.
சரி, நீங்கள் இப்போ எந்த பிளாட் பார்க்குறீங்க மேம்?
நான் வந்து வடக்கு பார்க்கலான்ட்டு இருக்கேன் மேம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க.
எத்தனை நம்பர் பார்க்குறீங்க மேம்?
நான் இருபத்தி ரெண்டாம் நம்பர் பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
ம் பாருங்க, இருக்குங்க மேம்.
இருக்குங்களா? சரி சரிங்க மேம். ம்.
அந்த கஸ்டமர் வந்துட்டாங்க, போங்க.